அது வரைக்கும் இந்த வர்த்தினி போராட போறா. என்னோட உடம்புல இருக்கிற கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி நான் போராடுவேன். என்னால அவரை மாத்த முடியலன்னா கூட அதை பத்தி கவலைப்படாம என் போராட்டத்தை தொடர்ந்துகிட்டே இருப்பேன். எவ்வளோ நாள் தான் வீட்டுக்கு வெளியவே போராடுறது? கொஞ்ச நாள் வீட்டுக்கு உள்ளேயும் சண்டை போட்டு பாக்குறேனே. உங்களால முடிஞ்ச உதவி பண்ணுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அவள் வேற்று குரலில் முடித்துவிட்டு திரும்ப இம்முறை அவள் நண்பர்கள் சிலையென சமைந்து நின்றனர். கார்த்திக் என்ற சிலைக்கு முதலில் உயிர் வர, வர்த்தினி ஒரு நிமிஷம் என்று அவளை நிறுத்தியவன், இது கண்டிப்பா தேவைன்னு நீ நினைக்கிறியா? அவன் கண்கள் அவள் கண்களில் ஏதோ ரகசியத்தை தேட முற்பட வர்த்தினியை தைரியமாய் அவன் கண்களை சந்தித்தாள். நீ அடுக்குன எல்லா காரணத்தையும் விட நீ கல்யாணத்தை நிப்பாட்ட ஏன் மறுக்கிறங்கிற காரணத்தை நான் சொல்லவா? ஹரிங்கிற பேரை நீ சொல்ற ஒவ்வொரு முறையும் உன் கண்ணுல அவனுக்கான காதல் தெரியுது வர்த்தினி. ஆனா உன் காதலுக்கு அவன் தகுதியானவன் இல்லை. ஆனா உன் பாலிசி தான் எங்களுக்கு ஏற்கனவே தெரியுமே. ஒரே காதல், ஒரே வாழ்க்கை. இனி உன்னை மாத்த முடியாதுதான். நாங்க சென்னை கிளம்புறோம் வர்த்தினி. மாறினாலும் ஃபோன் பண்ணு, நாங்க சந்தோஷப்படுவோம். அப்புறம் இது எல்லாம் மீறி உன் கல்யாணம் நடந்தா அந்த கல்யாணத்துக்கு நாங்க யாரும் வரமாட்டோம். நீ இப்படி உன் வாழ்க்கைய நீயே நெருப்புல வச்சுக்கிறத எங்களால வேடிக்கை பார்க்க முடியுமா சொல்லு? அவளிடம் ஒரு ஆழ்ந்த பார்வையை செலுத்தியவன் மற்றவர்களிடம் திரும்பி, நாம போகலாம், ட்ரெயினுக்கு லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வர்த்தினியே சொன்ன மாதிரி நாம இது பத்தி இனி மேற்கொண்டு பேச வேண்டாம். அவ முடிவு மாறினா நமக்கு போன் பண்ணுவா, இல்லனா அதற்கு மேல் அவனாலும் பேச முடியாமல் தொண்டையில் ஏதோ அடைக்க, நந்து போகலாம் வாங்க என முன்னே நடக்க, அவள் வாழ்க்கை பாதையில் அவளின் துக்கத்திலும் சந்தோஷத்திலும் முதலாய் நின்ற அவள் தோழர்கள் இதோடு நம் நட்பின் பயணம் முடிந்தது என்பதைப் போல் அவளை திரும்பி திரும்பி தங்கள் குற்றம் சாட்டும் பார்வையினால் பார்த்து கொண்டே செல்ல வர்த்தினிக்குள் சகலமும் ஆட்டம் கண்டது. ஆனாலும் அவள் மேற்கொண்ட சங்கல்பம் அவளுக்கு அதை தாங்கிக் கொள்ளும் திடத்தை அளித்தது. அன்று முதல் வர்த்தினி ஹரியுடன் அலைபேசியில் பேசுவதை முற்றிலும் தவிர்த்தாள். அவர்கள் வீட்டு அலைபேசியை அவள் அணைத்து வைத்துவிட்டு அது பழுதடைந்து விட்டது என தாமரையிடம் பொய்யுரைக்க, திருமணமாக போகும் பெண் என தாமரையும் மகளை அதிகம் திட்டாது விட்டுவிட்டார். ஒரு நாள் முழுக்க அவளுக்கு முயற்சி செய்த ஹரி அடுத்த நாள் அவள் மாமாவை தொடர்பு கொள்ள அவர் அவர்கள் வீட்டு போன் பழுதடைந்து விட்டது என அவனிடம் கூற, அன்று மதியமே விலை உயர்ந்த தொடு உணர் அலைபேசி அவர்கள் வீடு தேடி வந்தது. அதை அவளிடம் பணியாள் ஒப்படைத்து விட்டு சென்ற மறுநொடி அவன் அவளை அழைத்து கொண்டிருந்தான். போன் பேசுபவள் போல் கொல்லைப்புறம் சென்றவள் அந்த புதிய போனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு முகத்தில் அருவருப்பு மிக இதற்கான விலையோ என அதை துச்சமாய் பார்த்தவள் ஒலித்து கொண்டிருந்த அலைபேசியை அப்படியே கிணற்றுக்குள் போட்டுவிட்டு ஒரு வாளி நீரை மொண்டு தலை முதல் பாதம் வரை நீரால் நனைத்தவள் நீர் சொட்ட சொட்ட வீட்டிற்குள் வந்து கிணற்று மேட்டில் அமர்ந்து போன் பேசிக்கொண்டு இருக்கையில் போனோடு கிணற்றில் தவறி விழுந்து விட்டதாகவும் அவள் மட்டும் நீச்சல் அடித்து மேலே வந்ததாகவும் போன் ஆழத்தில் மண்ணில் எங்கோ புதைந்து விட்டதாகவும் கூறி வர்த்தினி அழ இம்முறை தாமரையால் மகளை திட்டக்கூட முடியவில்லை. மகளை அணைத்து கொண்டவள், அம்மாடி நீ திரும்பி ஒழுங்கா வந்தியோ அது போதும் சாமி என அவளை கட்டிக்கொண்டு கதறியவள் நல்ல தம்பியை அழைத்து, தம்பி இனி மாப்பிளை வர்த்தனிக்கு பரிசு ஏதும் அனுப்ப வேண்டான்னு சொல்லு. அவர் மொத மொத அனுப்புன பரிசு கிணத்துக்குள்ள விழுந்துடுச்சு. எனக்கு என்னமோ அபசகுணமா தோணுது. வர வெள்ளிக்கிழமை நாம வெண்ணாங்குடி முனியப்பனை போய் பார்த்துட்டு வந்துடலாம் என சொல்ல, நல்ல தம்பி அக்காவின் வார்த்தைகளையே அப்படியே ஹரியிடம் மொழிபெயர்த்து தன் வேலையை முடித்து கொண்டார். ஹரியின் நெற்றி சிந்தனையில் சுருங்கியது. ஒருவேளை தன்னை தவிர்க்க நினைக்கிறாளோ? ஆனால் காதல் கொண்ட அவன் மனம் மறுகணமே அதை நிராகரித்தது. வர்த்தினியாவது தன்னை தவிர்க்க நினைப்பதாவது? அவளை பற்றி நினைக்க தொடங்கியவுடன் அவன் இதழில் ரகசிய புன்னகை உற்பத்தியாகி அது அவன் உடலெங்கும் பரவியது. அவள் குரல் கேட்காமல் அவனால் ஒரு வேலையும் ஒரு மனதாக செய்ய முடியவில்லை. அவனுக்கான மயக்கம் நிரம்பிய அவள் முகத்தினை மனத்திரையில் கொண்டு வந்தவன், வரு ஏண்டி என்ன கொல்ற? போன் பேச உனக்கு கிணத்தடி தான் கிடைச்சதா? உன்கிட்ட பேச முடியாம இந்த மாமா படுற பாடு உனக்கு புரியுதா? மக்கு, போனை தொலைச்சதுக்கான தண்டனை என்கிட்ட ஸ்பெஷலா இருக்கு உனக்கு. அவளுடன் மனதிற்குள் உரையாடி கொண்டிருந்தவனை வைபவின் குரல் கலைத்தது.
போலாமாடா, டைம் ஆச்சு. ஓ ஷுவர், ஒர்க் முடிஞ்சிட்டடா, சிஸ்டம் ஷட் டவுன் பண்ணிட்டு வரேன். அவன் தன் கணினியை அணைத்துவிட்டு எழுந்து கொள்ள வழக்கமாக செல்லும் பாருக்கு செல்ல வைப் தன் இருவரும் தங்கள் வழக்கமான கோட்டாவுடன் எழுந்து கொள்ள ஹரி அதிகமாய் குடிப்பதை கண்டவன் ஏண்டா என வினவ, அவகிட்ட பேசி ரெண்டு நாள் ஆச்சு மச்சி, மனசுக்குள் கஷ்டமா இருக்கு அதான். அதுவும் இல்லாம அவளுக்கு ட்ரிங்க்ஸ் எல்லாம் பிடிக்காதாண்டா. கல்யாணத்துக்கு அப்புறம் அவ கண்டுபிடிக்காத அளவுக்கு தான் குடிக்க முடியும். ம் இல்லைனா உன் ஒய்ஃப் மாதிரி என்னை வீட்டு வாசல்ல நிறுத்திடுவான்னு நினைக்கிறேன். மேரேஜுக்கு இன்னும் ஃபைவ் டேஸ் தான் இருக்கு, அதான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா என அவன் கோப்பையை அவனுக்கு சேஸ் காட்ட, என்னவோ பண்ணு, ஆமா எப்போ ஊருக்கு போக போற என கேட்க, இந்த வாட்டி மேரேஜ் கோயிலில் சிம்பிளாக தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நான் நாளன்னைக்கு கிளம்புறேன்டா, லீவு கூட ஒன் வீக் தான் சொல்லியிருக்கேன். முறுவலிக்க, சரிடா நான் கிளம்புறேன், இதுக்கு மேலே லேட்டானா என் ஒய்ஃப் என்னை பாத்திரம் தேய்க்க பனிஷ்மெண்ட் கொடுப்பான், பாய், பார்த்து பத்திரமா போடா என அவனிடம் விடைபெற்றவன் தன் வீடு நோக்கி விரைந்தான். இப்படியே ஐந்து நாள் கழித்து நிகழ்வுக்கு வர, கோவில் வந்துருச்சு, எல்லாரும் இறங்குங்க என்ற நல்ல தம்பியின் உரத்த குரலில் வர்த்தினி தன் நினைவுகளிலிருந்து மீண்டு நடப்பிற்கு திரும்பினாள். அவள் தங்கைகள் இருபுறமும் அவள் விரல் கோத்து கொள்ள மணப்பெண்ணாய் வர்த்தினி கோவிலுக்குள் காலடி எடுத்து வைத்தாள். அவள் வரவை எதிர்கொண்டு காத்திருப்பவனைப் போல் யுக யுகத்திற்குமான ஏக்கத்தை கண்களில் தேக்கி ஹரி அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்க, நிமிர்ந்து அவனை நோக்கிய வர்த்தினியின் கண்களில் உணர்ச்சி மொத்தமாய் துடைக்கப்பட்டு இருக்க, ஹரியின் கண்களில் குழப்பம் தோன்ற அதை ஒரு நொடி ரசித்தவள் தன் மனதில் கூறிக்கொண்டாள், இனி உனக்கும் எனக்கும் கபடி கபடி ஸ்டார்ட் மாமா, பாப்போம் இதுல நீ ஜெயிக்க போறியா இல்ல நான் ஜெயிக்க போறேனான்னு. இப்படி எண்ணிக்கொண்டு இருக்கையிலேயே கோவில் உள்ளே இருந்து மணமகன் குடும்பத்தார் வந்து உள்ளே போகலாம் வாங்க, ஐயர் வந்துட்டார் என அவர்களை அழைத்து செல்ல, வர்த்தினி தன் போர்க்களத்தில் வெற்றிகரமாக தன் முதல் அடியை பதித்தாள். ஹரி நன்றாக அலங்கரிக்கப்பட்ட அறையில் வர்த்தினியின் வரவிற்காய் காத்து கொண்டே இருந்தான். அவன் முகம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தது. காலையில் அவர்கள் இருவருக்கும் நடந்த திருமணத்தின் போதும் அதைத் தொடர்ந்து நடந்த மற்ற சடங்கு சம்பிரதாயங்களின் போதும் வர்த்தினியின் முகம் புன்னகை பூசிதான் இருந்தது. ஆனால் அந்த புன்னகையில் கொஞ்சம் கூட ஜீவன் இல்லை. அவன் அவள் விரல் கோக்க முற்படும் போதெல்லாம் இயல்பாய் இடம் பெயர்வது போல் தள்ளி தள்ளி நின்றாள். மதிய விருந்து முடிந்து மணமக்கள் மாப்பிள்ளை வீடான நாமக்கல் வந்து ஆறு மணி நேரம் கடந்துவிட்டது. அவனும் அவளிடம் தனிமையில் பேச பிரம்ம பிரயத்தனம் செய்து பார்த்து விட்டான். ஆனால் வர்த்தினி அவன் கண்களுக்கு அகப்படாமல் கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருந்தாள். ஹரியின் பொறுமை காற்றில் பறக்க தொடங்கியது. நல்ல நேரம் இரவு பத்து மணிக்கு மேல்தான் என்பதால் ஹரியின் அம்மா லலிதா சாந்தி முகூர்த்தத்தை பத்து மணிக்கு மேல் வைக்கலாம் என கீர்த்தியிடம் பேசிக் கொண்டிருந்ததை ஹரி கேட்டிருந்தான். பொறுமையற்ற பெரும் மூச்சை வெளியேற்றியவன் தன் கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். அது நேரம் ஒன்பது ஐம்பத்தைந்து என காட்ட சலிப்பாய் உச்சி கொட்டியவன் தன் கையில் இருந்த அலைபேசியை நொட்டிக் கொண்டிருக்க கொஞ்ச நேரத்தில் கொலுசுலிகள் அவன் காதை நிறைக்க ஹரி ஆவலாய் நிமிர்ந்து பார்த்தான். வர்த்தினி தலை குனிந்திருந்ததால் அவள் முகம் அவனுக்கு தெரியவில்லை. அவள் பின்னே அவன் அக்கா கீர்த்தி கண்களில் குறும்போடும் இதழ்களில் கேலி புன்னகையோடும் நின்றிருந்தாள். என்னடா இன்னும் நீ தூங்கல? வர்த்தினி வேற பாவம் ரொம்ப களைப்பா இருக்கான். அம்மா உன்கிட்ட இந்த பாலை கொடுத்துட்டு எங்க ரெண்டு பேரையும் வர சொன்னாங்க. இன்னும் ஏதோ பூஜை இருக்காம் என உண்மை பேசுபவை போல் நடிக்க ஹரி அக்கா this is too much என அவன் பல்லை கடிக்க அவனுக்கு உதவ அவன் மாமா மகேஷ் அங்கே உதயமானான். டார்லிங், யாமினி தூங்கி அரை மணி நேரம் ஆச்சு. நீ இங்க நின்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஏற்கனவே கல்யாண வேலை இருக்குன்னு உங்க அம்மா வீட்டுக்கு ஒரு வாரம் முன்னாடியே வந்து டேரா போட்டுட்ட. I am miss you so much honey என்று அவள் கைகளை பிடித்து கொண்டு கொஞ்ச துவங்க ஹரி ஆஹா அத்தான் நல்ல வேளை வந்தீங்க, தயவு செஞ்சு இவளை இங்கிருந்து இழுத்துட்டு போங்க, வர வர இவள் லொள்ளு தாங்கல என புலம்ப என் மானத்தை வாங்க எங்க இருந்துதான் வரீங்களோ என கீர்த்தி தன் தலையில் அடித்து கொள்ள மகேஷ் புது மாப்பிள்ளை நந்தியை இங்கிருந்து நகர்த்திட்டு போறேன், இதுக்கு தனியா ட்ரீட் கொடுக்கணும் சரியா என பேரம் பேச கீர்த்தி என்னது நான் நந்தியா உங்களை என முறைத்துவிட்டு தங்கள் படுக்கை அறைக்கு நோக்கி நடக்க தொடங்க செல்லம் செல்லம் நில்லு நில்லுமா என கொஞ்சிக் கொண்டே மகேஷ் பின்னே ஓட ஹரி மீண்டும் வாய் விட்டு சிரித்துவிட்டு இனி நீ உள்ள வந்துதான் ஆகணும் வரு, இனிமே என்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்த யாரும் வரமாட்டாங்க. அவன் குரல் அவளுடன் சரசமாட வர்த்தினி நிமிர்ந்து அவனை பார்க்காமல் நேராக அறைக்குள் நுழைய ஹரி முகத்தில் ஒரு வெற்று புன்னகையுடன் அறையை தாளிட்டு விட்டு படுக்கை அறைக்குள் நுழைந்தவன் திகைத்து நின்றான். அங்கே வர்த்தினி கட்டிலில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்து கையில் ஒரு திராட்சை கொத்தை வைத்துக்கொண்டு ஒன்றன் பின் ஒன்றாய் தன் வாய்க்குள் போட்டு சுவைத்து கொண்டிருந்தாள். அவள் முகம் செயற்கை எதிலும் முதலிரவு அறைக்குள் நுழைந்த மணப்பெண் தோரணை இல்லை. வர்த்தினியின் முகத்தில் இப்படி ஒரு அலட்சிய பாவனையை ஹரி இதற்கு முன் கண்டதே இல்லை. மீண்டும் அவனுக்குள் அந்த கேள்வி பூதகரமாய் தோன்றி அவனை மிரட்டத் தொடங்கியது. இவள் பழைய வர்த்தினி இல்ல, இவளிடம் ஏதோ இல்ல, எல்லாமே மாறி தெரிகிறதே. ஹரி அவள் தோள் தொடும் பொருட்டு முன்னோக்கி நடக்க தொடங்கினான். அவனின் நடையை அங்கேயே நில்லுங்க மிஸ்டர் ஹரிஷ் ராகவேந்திரன் என்ற வர்த்தனியின் சிம்ம குரல் தடுத்து நிறுத்தியது. ஹரி அதிர்ந்தவனாய் வரு என்று அழைக்க, stop that nonsense pet name, I am Chakravarthini not Varu, okay? இனி ஒரு வாட்டி என்னை அப்படி கூப்பிடாதீங்க, I don't like that. அப்புறம் நான் கொஞ்சம் உங்ககிட்ட பேசணும். ஸோ எதிரில் இருக்கிற சோஃபால உட்காந்தீங்கன்னா ஐ ஆம் ஃபீல் பெட்டர். நான் உட்காந்துட்டு நிற்கிற உங்களை நிமிர்ந்து பார்த்து பேசினா எனக்கு கழுத்து வலிக்காதா? சொல்லிவிட்டு அவள் திராட்சை சுவைப்பதில் மூழ்கிவிட ஹரி தன் முன் நடப்பவற்றை நம்ப இயலா அதிர்ச்சியில் ஆழ்ந்தவன் பின் தன்னை மீட்டுக்கொண்டு தனக்கு எதிரே இருந்த சோஃபாவில் அமர்ந்துவிட்டு, வரு, இது என்ன விளையாட்டு? அக்கா ஏதாவது போலீஸா கேம் சொல்லி கொடுத்து அனுப்பிவிட்டாளா? சும்மா என்ன டென்ஷன் பண்ணாதடா என கெஞ்சல் குரலில் தொடங்கி கொஞ்சல் குரலில் முடிக்க, ஆஹா, வர்த்தினியின் ஆக்ரோஷம் கொண்ட சிரிப்பில் ஹரியின் வாய் தானே பூட்டிக்கொள்ள, விளையாட்டா? இன்னும் நான் அதை ஆரம்பிக்கவே இல்லை மிஸ்டர் ஹரி. ஓகே, ரொம்ப டயர்டா இருக்கு, I need sleep. நாம காலையில இதை பத்தி பேசலாம். நீங்க பாய் இல்லைன்னா இங்க இருக்கிற பெட்ஷீட் எதையாவது கீழே விரிச்சு படுத்துக்கோங்க. ஹவு அவள் அசால்ட்டாக தன் கை மறைவில் ஒரு கொட்டாவியை வெளியேற்ற, இதுவரை அவளின் செய்கைகளுக்கு அர்த்தம் விளங்காமல் இருந்தவன் சற்றே தெளிந்தவன் போல், நான் ஏன் கீழே படுக்கணும் மிஸ்ஸஸ் சக்கரவர்த்தினி ஹரிஷ் ராகவேந்திரன்? அவன் மிஸ்ஸஸில் கொடுத்த அழுத்தத்தில் வர்த்தினி அவனை முறைத்து பார்க்க, இந்த முறை சலிக்காமல் ஹரி அவள் பார்வையை எதிர்கொண்டான். அவன் நிமிர்வும் திமிரும் அவனிடம் திரும்பியிருந்தன. இவன் அடங்க மாட்டான் மனதிற்குள் கூறிக்கொண்டவள், ஏன்னா உங்க நிழல் என் மேல பட்டா கூட இத்தனை காலமும் நான் காப்பாத்தி வச்சிருக்கிற என் கற்பு நெறி கலங்க பட்டுடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு மிஸ்டர் ஹரி. அவள் வார்த்தை தணல் போல் தெரிக்க ஹரி அவளை அடிபட்டதை போல் பார்த்தான். வருண், நீயா இப்படி பேசுற? உடம்ப விட மனசு முக்கியம்னு பேசினவடி நீ. இப்போ என்ன ஆச்சு உனக்கு? என்னை பத்தி தப்பா யாராவது உன்கிட்ட ஏதாவது சொன்னாங்களா? அவனின் குரலில் இருந்த வருத்தம் அவளை சற்றும் இழக்கவில்லை. மாறாக அவள் நண்பர்களின் வருத்தமும் சந்தோஷின் கண்ணீர் துளியுமே அவள் கண் முன் நின்று அவளை வதைத்து கொண்டிருந்தது. உங்களை பத்தி பெருமையா சொல்லிக்க உங்க லைஃப்ல என்ன இருக்கு மிஸ்டர் ஹரி? ச்சே, நீங்களும் ஒரு மனுஷனா? இதுக்கு முன்னாடி உங்க லைஃப்ல கல்யாணம் மட்டும்தான் இருந்ததுன்னு நினைச்சேன். ஆனா நீங்க ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்ணி அவ உங்களை வேண்டான்னு சொன்னதும் அவளை வருத்தப்பட வைக்க உங்க கல்யாண பத்திரிக்கைய அவ வீடு தேடி போய் கொடுத்துட்டு அவ வேதனைய ரசிச்ச குர்பினி தானே நீங்க? அன்னைக்கு கோவில உங்ககிட்ட என்ன சொன்னேன்னு ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? டெய்லி சரக்கு அடிக்கிறவங்களுக்கு ஞாபகம் மறதி அதிகமா இருக்கும் இல்ல? சோ நானே ஞாபகப்படுத்துறேன். நான் எதை வேணா பொறுத்துப்பேன், ஆனா என் புருஷன் குடிகாரன்றத மட்டும் பொறுத்துக்கவே மாட்டேன்னு சொன்னேன். நினப்பு இருக்கா? அது மட்டும் இல்ல, உங்களுக்கு சப்போஸ் அந்த பழக்கம் இருந்தா அதை உடனே நிறுத்திக்க சொன்னேன். ஆனா லாஸ்ட் ஃபைவ் டேஸா நீங்க உங்க வழக்கத்தை விட அதிகமா குடிச்சிருக்கீங்க. I am right? உங்களை நான் இனி சாதாரண மனுஷனா கூட மதிக்க போறதில்ல. அதுக்கான கடைசி காரணத்தையும் தெரிஞ்சு, பொண்ணுங்க எல்லாம் உங்க யூஸ் அண்ட் த்ரோ கப்பா, வேணுங்கிறப்ப வாங்கி யூஸ் பண்ணிட்டு தூக்கி குப்பையில போட்டுடணும். கூடவே கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து, இதுதானே உங்க நெடுநாள் பாலிசி? வர்த்தினி காளி அவதாரத்தின் ருத்ரத்தை தன் கண்களில் தேக்கி அவனை கேள்வி கணை கொண்டு தாக்க கொஞ்ச நேரம் பேச்சிழந்து நின்றவன் அவளை பார்த்து, வர்த்தினி, உன்கிட்ட நான் எதையும் வேணும்னு மறைக்கல.
பொண்ணுங்க பழக்கம் அதெல்லாம் வெறும் பிசிக்கல் நீட் வர்த்தினி. நான் கொஞ்சம் பலவீனமா இருந்த சமயத்துல அது பெரிய தப்புன்னு எனக்கு தோணல. ஆனா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் என் விரல் நகம் கூட யார் மேலையும் தப்பான நோக்கத்தோட படவே இல்லை வர்த்தினி. நீ கோவில்ல சொன்ன ஞாபகம் இருக்கா? என்னால எவ்வளவு தூய்மையா இருக்க முடியுமோ அவ்வளவு தூய்மையா இருந்தேன். ஏன்னா அப்பதான் எனக்கு வர்றவரும் அப்படியே இருப்பாருன்னு எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கைன்னு சொல்லிட்டு அழுத வர்த்தினி. அப்பதான் நான் முழுசா உணர்ந்தேன் வர்த்தினி, இவ்வளவு நாளா பொண்ணுங்க விஷயத்துல நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீ சொன்ன மாதிரி என் மனசுல உன்னை மட்டும் தாண்டி முழுக்க நிரப்பி வச்சிருக்கேன். இனி அதுல வேற யாருக்கும் இடம் இல்லை. என்ன சொன்ன என்ன சொன்ன? காதலிச்ச பொண்ணோட வேதனைய பார்த்து ரசிச்ச குருபின்னு சொன்னல, அது காதலா இருந்திருந்தா நான் ஏண்டி அப்படி செஞ்சிருக்க போறேன்? அவகிட்ட நான் தோக்க கூடாதுங்கிற என் ஈகோ எனக்கு அப்ப பெருசா இருந்தது. அப்படின்னா அவளுக்கு என் மனசுல என்ன இடம் இருந்திருக்கும்னு நீயே யோசிச்சுக்கோ. அதுவும் ஒரு வகை சாதாரண ஆண் பெண் ஈர்ப்பு தான் வர்த்தினி. அதே இப்ப யாராவது உன்னை என்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி நிக்க சொன்னா அவங்கள கொலை செய்ய கூட தயங்க மாட்டேன் வர்த்தினி. ஏதோ டைலாக் பேசுறேன்னு நினைக்காத, நிஜமாதான் சொல்றேன். அப்புறம் நான் குடிக்க கூடாதுன்னு நீ சொன்ன, நான் முழு மனசோட ஒத்துக்கிறேன். இந்த விஷயத்துல நான் உனக்கு செஞ்சது துரோகம்தான். குடிக்க மாட்டேன்னு உன்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு அதை மீறிட்டேன். நான் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கத்தான் நினைச்சேன் வர்த்தினி. ஆனா என்னால முடியல. உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிட்டா என்னால இனி குடிக்கவே முடியாதுங்கிற பயத்துலதான் கடைசி அஞ்சு நாள் அதிகமா குடிச்சதும் உண்மைதான். இப்போ உன்கிட்ட நான் இன்னொரு உண்மையும் ஒத்துக்கிறேன் வர்த்தினி. என்னால குடிய முழுசா விட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு அப்புறம் அக்கேஷனல் ஹாபிட்டா மாத்திக்கிறேன். கொஞ்சமா குடிச்சா அது உடம்ப ஒன்னும் பண்ணாது வர்த்தினி. நல்ல பிராண்ட் கொஞ்சமா எடுத்துக்கிட்டா அத மெடிசன்னு சொல்றாங்க தெரியுமா? அப்புறம் நான் கேக்குற கேள்விக்கே எனக்கு இப்போ உண்மையான பதில் வேணும். நான் உன்னை வேதனைப்படுத்தணும்னு உன்கிட்ட மறைச்ச விஷயத்த எல்லாம் உன்னை தேடி வந்து உன்கிட்ட ஒப்பிச்சவங்க யாருன்னு சொல்றியா? எனக்கு தெரிஞ்சு அது என் எக்ஸ் ஒய்ஃப் குடும்பத்தை சேர்ந்த ஆளுங்களா தான் இருக்கணும். உன் கூட வாழ்க்கைய தொடங்க போற நாளை பற்றி மனசுல எவ்வளவு கற்பனை வளர்த்து இருக்கேன் தெரியுமா?
அத கெடுத்தவங்க யாராக இருந்தாலும் நான் அவங்கள சும்மா விட போறதில்ல. வாயை திறந்து பதில் சொல்லு வர்த்தினி. இம்முறை அவன் குரலில் இருந்த கோபத்தின் அளவை கண்ட வர்த்தினியின் நெஞ்சம் நடுங்கதான் செய்தது. ஆனால் தனக்குள் துணிவை கூட்டிக் கொண்டாள்.